தமிழ் பெண்கள் வேலை செய்யும் மசாஜ் சென்டர்களை குறிவைத்து சென்னையில் கொள்ளை. இதன் பகீர் பின்னணி குறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
சென்னை கே கே நகரில் முறையான அனுமதி பெறாமல் மசாஜ் சென்டர் ஒன்று செயல்பட்டு வருகிறது. அங்கு மசாஜ் செய்வது போல் வந்த நால்வர் திடீரென கத்தியை காட்டி மிரட்டி ஊழியர்கள் அணிந்திருந்த நகைகள், அவர்களின் ஐபோன் மற்றும் கல்லாப்பெட்டியில் இருந்து இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் பணத்தை திருடிச் சென்றனர். இந்த சம்பவத்தில் சிசிடிவி ஆதாரத்துடன் போலீசார் கைது செய்தவர்கள்தான் திருவொற்றியூரைச் சேர்ந்த இந்த ஜெயசீலனும் நொச்சிக்குப்பத்தைச் சேர்ந்த பழனிசாமியும். இருவரும் ஜஸ்ட் டயல் மற்றும் கூகுள் மூலமாக மசாஜ் சென்டர்களை தேடியது தெரிய வந்திருக்கிறது. வடமாநில பெண்கள் நகைகள் அணிந்திருக்க மாட்டார்கள் என்பதால் தமிழ் பெண்கள் பணிபுரியும் மசாஜ் சென்டர்களை குறிவைத்து தேடி கைவரிசை காட்டியிருக்கிறார்கள். களத்தில் குதிப்பதற்கு முன்பே கைவரிசை காட்ட இருக்கும் மசாஜ் சென்டர் ஊழியர்களிடம் வீடியோ காலில் பேசி அவர்கள் நகை அணிந்திருப்பதை உறுதி செய்வார்களாம். இந்த கைவரிசைக்கு போலீஸ் இன்ஃபார்மராக உள்ள சென்னை கே கே நகரைச் சேர்ந்த ராஜு என்பவரும் உடந்தை என்பது தெரிய வந்திருக்கிறது. அவர் உட்பட இருபதுக்கும் மேற்பட்ட வழக்குகள் நிலுவையில் உள்ள பூபாலன் மற்றும் ஜெயசீலன் ஆகிய இருவரையும் போலீசார் தேடி வருகின்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.